சேஷார்யவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரிய பதாப்ஜபிருங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதம் குணாப்திம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீஜைரேத்யாதி பிரணதோஸ்மி நித்யம். கருவெருத்த குழினை பெருங்காமக்கடுங்குழுவிழுந்து ஒருவருத்தம் புக்குழுவே உயிரின் பொருள்களுக்கு ஒருவருத்தம் புகுராமல் குருகேடு போதுரைத்த திருவிருத்த தூரகத்திலே திருநாட்டகத்தே. நம்மாழ்வார் திருவிருத்தத்திலே விண்ணப்பம் செய்கிறார். என்ன விண்ணப்பம் செய்கிறார்? அடியேனை இவ்வுலகத்திலிருந்து மேலே கொண்டு போகணும். இவ்வுலகம் துக்கமுடையது. சம்சார சாகரங்கோரம் அனந்த கிளேசபாஜனம் சுவாமியவ சரணம் பிராப்தியா விஸ்தரிந்து மனேஷினா. எப்படி தெரிஞ்சிருக்கு? வயது வர வயதும் மலரப்பெற்றதுனாலே மதி நலம் அப்படின்னா ஞானமும் மதி நலம் புத்தியையும் கொடுத்திருந்ததுனாலே ஓஹோ நமக்கு சதாவசியந்திகள் ஆகணும்னா அந்த லோகத்துக்கு போகணும். இந்த ஊரிலே பிடிபிஷமு பொத்துன்பம் ஆதலால் திருவிழுந்தேன் அரங்கமாகலானே என்று நாடு எந்த ஊரில் இருக்கிறது அப்படின்னா இதெல்லாம் இருக்கு, அவ மாதிரி இருக்க முடியாது அப்படி அந்த ஞானத்தாலே பக்தி விஞ்சித்துன்னா பிரேமத்தில் பெண் பேச்சு, ஞானத்தில் தன் பேச்சு அப்படின்னு மூணே பாசுரம் இதுல இருக்கிற தன் பேச்சு. எது தன் பேச்சு? முதல் பாசுரம் விண்ணப்பம், கடைசி பாசுரம் விண்ணப்பம், அப்புறம் சூட்டுரன்மார்கள் தூதரவேத்தி விண்ணோர்கள் நந்தூகன் ஒரு கதை. என்ன கதை அப்படின்னா, பரமபதத்திலே இப்படி ஆர்த்தி எழுகிறதுக்குள்ளே திருவாராதனம் பண்ணிச்சு, அர்க்யபாத்தியாசமனம் அலங்காராசனம் கண்டுவிடுகிறார். தூபம் எடுக்கிறதுக்குள்ளே கிருஷ்ணாவதாரம் பண்ணி சகலத்தையும் அவருடைய காரியமெல்லாம் முடித்து வந்துடுறார். மறுபடியும் மிச்சம் ஆசனத்துக்காக அப்படின்னு சூட்டன் அதுல மூணு பாசுரம் தான் தானான தன்மையில் சொன்னது. இப்போ இன்றைய அதுல பூர்த்தி எதுக்கு சொல்லிருக்கின்றேன்னா, திருவருத்து சம்பூர்ணமாக அழுகை ஆழ்வார் என்ன மேலே கொண்டு போயிடணும், நான் பரமபதத்துக்கு போகணும், அங்கே கைங்கரியம் பண்ணணும், நித்திய சொல்ற மாதிரி இருக்கணும்னு சொல்றார். ஆனா எம்பெருமான் இவருக்கு அருள் பண்ணி எதுக்காக அப்படின்னு சீர்திருத்தத்துக்காக நாலு பிரபந்தத்தை பண்ணி வைத்து இவர் பண்ணாத காரியத்தை ஆனா இவரால சம்பூர்ணமாக முடியாத காரியத்தை இவரை பிறப்பித்து லோகோத்தாரமாக எல்லாரும் சீர்திருத்தத்துக்காக 4% பண்ண பண்ணி சுரு ஆரம்பத்தை அழுதுக்கு ஆரம்பிச்சுடுறார். ஆகையினாலே இதுவும் அழிகை பாசுரம். என்ன அழிகை? இது 24வது இருக்கு. இதுக்கு எதிரா இது அப்படின்னா 8ஆம் பத்தில 9வது திருவாய்மொழி சாமம். பெருமாணிக்கவே இதுலையும் துறை, இதுலையும் துறை. இயல்வாயன வஞ்ச நோய் கொண்டு லாபம் ஓரோ குடங்கை கயல் பாய்வனா. கண்ணில் தண்ணீர், பெருநீர் கண்கள் தம்முடும் குன்றமென்றால் புயல்வாயன நிறைகாத்த புள்ளூர்தி கல்லூருந்துழாய் புயல்வாய் மலர்மேல் மனத்துட என்னாங்கொல் என் கோல் வளைக்கே. என் கோல் வளைக்கு என்ன ஆயிடுறது? இத்தனை தரப்படுறாளே அப்படின்னு சொல்றார். என்ன சொல்றார்? இது சுவாபாவிகமாக அழுது சுவாபாவம் ஆகிடுத்து. இதுக்கு மேல போகணும், அவனோட கூடணும். சரி, இயல்பாயினா இயற்கையானதும் வஞ்சம் நோய் கொண்டுராகும் பிறர் அறியாதபடி உள்ளதுமான காதல் நோயை விடையவையாய் ஆற்றாமை மிகுதியால் எங்கும் பறந்து பார்க்கின்றார். ஓரோ குடங்கை கயல் பாய்வனா பெருநீர் கண்கள் தம்முடும். ஒவ்வொன்று ஒவ்வொரு அகங்கை அளவாக உள்ள கையும் கயல் மீன் போல் திரள்வனவும் ஆகிய மிக்க நீர்ப்பெருக்கை உடைய கண்ணுடனும். கண்ணிலே நீர், அது கலப்பா இருக்கிறது கண்ணிலே வந்தோம், அதை வந்து கயல் மீன் மாதிரி இருக்கு. கண்ணில் தண்ணீர் இருந்தால் தண்ணீர் இருந்தாலும் மீன் இருக்கிறது. புயல் வாய் பெருமழை பெய்த காலத்து குன்றமென்றால் கோவர்தன விலையினால் இனநிலை காத்த புள்ளூர்தி பசுக்கூட்டங்களை பாதுகாத்தவனாரும் கருவாகரமான கண்ணபிரானது கள்ளூரும் துழாய் தேன் பெருகும் திருத்துழாயினுடைய பொயல்வாய் மலர் மேல் பறிக்கப்படுதல் புறந்தன பூவின் மேல் ஆசைப்பட்டு சென்ற மனத்தோடு எங் கோல் வளைக்கு எம்மா எம் என்னாங்கொல் அழகிய விளையல்களை உடைய எமது மக்களுக்கு இன்னும் என்ன நிலையை நேருமோ என்ற விஷயம்.
கண்ணிலே தண்ணி. இரண்டாவது அவன் மாலையில் ஆசைப்படுறாள். இது எந்தெந்த விளையிறதோ இந்த பெண் பிள்ளைக்கு தெரிகிறேன். ஆழ்வார் அனுபவத்தை தாய் பேசுகிறாள். பிரிவாத்தார தலைமகளின் ஈடுபாட்டை கண்ட செவிலித்தாய் இறங்கி கூறுகின்றது. தாய் இறங்கி சொல்லும் பாசுரம் தன் பெண் பிள்ளை ஆயும் ஆழ்வாரே, சிறு அந்த பெண் பிள்ளையும் ஆழ்வாரே. ஆனால் அந்த தன்மையிலே சொல்றார், எனது மகள் பெண்கலக்கு முத்தாள் நெஞ்சும் அடியப்பட்டாள், இவ்வளவுக்கு மேலும் இனி ஏதாய் முடியுமோ என அஞ்சி குறைக்கின்றாள். இம்மகளது கண்களோ ஏனெனில் சுவாபாவிகமாயும் பிறர் தெரிந்து கொள்ள ஒண்ணாதபடி இருப்பதாயும் உள்ள காதல் நோயை விடையவையாய் ஆத்தாமை மிகுதியால் எங்கும் பரந்து பார்க்கின்றவையாய் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அகங்கை அளவாக உள்ளனவையாய் கயல் மீன் போல பிறழ்வனவாய் மிக்க நீர்ப்பெருக்கை விடையனவாய் இருக்கின்றன. இந்த பெண் பிள்ளைக்கு இந்த மாதிரி கண்ணீர், ஒரு சொராங்கை தண்ணி அழுந்தது அப்படின்னு. தடக்கை எம்பெருமான் அலம்பெருதரக்கை ஆஜனே மாயா அப்படின்றார். விஸ்தாரமாக பகவான் கொடுக்க ஆரம்பிச்சுட்டா போரும் போரும், காரணம் என்ன, கை பிடிக்கிறது இல்லை. அந்த மாதிரி கண்ணீர் எங்கும் பறந்து பார்க்கின்றவையாய் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அகங்கை அளவாக உள்ளவையாய் கயல் மீன் போல விரைவனவாய் மிக்க நீர் பெருக்கை விடையனவாய் இருக்கின்றன. இவரது மனமோவெண்கள் இது கை மனஸ் குன்றமேந்திய குளிர்விடை காத்தவனும் கருடவாகனமான கட்டவிரானது தேன் பெருகும் திருத்துறாய் மலரின் மேல் ஆசைப்பட்டு சென்றது. இனிமேலும் என்ன நிலைமை நேருமோ என்று கவல்கின்றாளாயிற்று. இயல்லா இயல்வாயின வஞ்ச நோய் கொண்டுலாவும் எங்கோல் வளைக்கு என்று அன்வயித்தலுமாம். உடம்பு மெலிந்ததால் கைவளை கழலும்படியான நிலைமை நேருமோ என்று வளைக்கு கவலைப்பட்டமை தோன்றார். கோல் வளைக்கு ஏற்பட்டது. விரகம் வந்ததுன்னா உடம்பு மெலியும், உடம்பு மெலிந்ததுன்னா கையும் மெலியும், கை மெலிந்ததுன்னு வடை போயிடும். அந்த வளைக்கு என்ன மாறுதோம் இந்த வாக்கு. அழகிய வளையல்களை உடைய இவளுக்கு என்றபடி கோலம் என்ற சொல் கோல் என விகரப்பட்டது. லின் என்பது பெயர். வாயில் பல்லும் விழுந்திலா மயிரும் முடி குடித்திலா மாஜன்ம முடிவண்டன்மேல் தொழில் மாதிரிகின்றாளே பெரியாழ்வார் என்னும்படி இவள் மிக்க இளைமை தொடங்கி கண்ணபிரானுடன் காதல் கொண்டமை தோன்றா இயல்வாயின நோய் என்றாள். இப்பிரபந்தத்தின் 60ஆம் பாசுரமும் காண்கா. முலையோ முழுமத்தும்போர் மிலா 60வது பாசுரம். அதுக்கு இதே அர்த்தம் வருது. வஞ்ச நோய் என்பதற்கு நாயகன் பிரிந்து சென்று வாராது வஞ்சித்ததனால் ஆகிய வருத்தம் என்று உரைக்கலாம். அன்றி வஞ்ச நோய் கொள்ளுதல் பிறரை பார்வை அழகால் வசப்படுத்தி வருத்தும் தன்மையை கொண்டு தருவான். கண்களின் பருத்து நீண்ட வடிவத்துக்கு கயல் உவமை. கயல் பெருநீர் பாய்வு அன கண்கள் என்று அன்வயித்து கயல் மீன் மிக்க நீர் பெருக்கிறே பாய்தல் போலா கண்ணீர் வெள்ளத்தில் புரளுகிற கண்கள் என்று விரைத்தலும் போன்று. புயல் வாய் சப்தமி விபக்தி மழை பெய்த காலத்திலே என்று. புள்ளூர்தி கொல்வளை கோல்வளை பண்புத்தொகை அன்மொழிகள் கூறப்படுவது ஊர்தி. கொய்யல் தொழில் பெயர் கொய்தல் என்றபடி. கொய்தல் வாய்ந்த மலர் என்றுதல் கொய்யப்பட்ட மலர் என்றபடி. இப்பாட்டுக்கு சுவாபதேச பொருள் எம்பெருமானை சேரப்பெறாது வருந்துகிற ஆழ்வாரது தன்மையை நோக்கின ஞானிகளின் வார்த்தை இது. இயல்வாயினா செயற்கை ஆக வந்திருக்கே அதியாக்காலத்துள்ளே அடுவக்கள் அன்பு செய்வித்து அதியாமாய் தரியேறு வைத்தாயால் என்னும்படி இயற்கையாக உள்ளது.
ஆழ்வார் யாரு அப்படின்னா சம்சாரிகளே ஒருவர் அப்படின்றார். எம்பெருமான் அருளாலே சீர்திருத்தப்பட்டு நான் இந்த மாதிரி நானே அவரே சொல்கிறார். என்ன அறியாத்தாரத்திலே அறிவிக்க அன்பு செய்வித்து அறியாமாய் தனியேர் வைத்தாயால் எல்லாம் அவருடைய அருளால் தான் நடந்தது. நானும் உங்க மாதிரி சம்சாரியாய் இருந்தேன், நான் வேறெந்த வரல அப்படின்னு சொல்றார். அதை கோட் பண்றார். இயற்கையாகவோ வஞ்சம் தன்னால் அன்றி பிறரால் அறியப்படாதது வஞ்சமானா. இந்த வெண்பிள்ளைக்கு என்ன, இந்த பராங்குஷ நாய்க்கு என்ன அப்படின்னு வஞ்ச நோய் பிரிவாத்தாமையாலே வந்தபடியான நோய். ஆற்றாமை துயரை விளைவிக்கின்ற பக்தி மிகுதியை கொண்டு உடையவையாய் உலாவும் ஒரு நிலை நில்லாமல் தடுமாறுகிற ஓரோ கொடுங்கை கயல் பாய்வன பெருநீர்க்கண்கள் தம்முடும் அகங்கைகளால் மொண்டு எடுத்து அனுபவிக்கும்படி அழகிய நிலையுமே உடையனவாய் ஆத்மாயாகிய கண்ணீர் வெள்ளத்திலே அலுபடுகிற ஞான வகைகளோடும் கண்களோடும் குன்றமென்றால் மனத்தோடு சரணாகத ரட்சணத்தின் பொருட்டு அருந்தொழில் செய்பவனும் பசுப்பிராயமான பிராணிகளை பாதுகாப்பவனும் மிக்க விரைவை உடையனுமான எம்பெருமானது மிக இனிய திருத்துராய் மாலை அழகை அனுபவிப்பதன் ஆழ்ந்த மனத்தோடும் கூடிய எங்கோல் வளைக்கு எமக்கு மிக இஷ்டனான இவர்க்கு என்னாங்கொல் இவளுக்கு இன்னும் யாரு நிலையே நேர்ந்திடுமோ, திரைய நிற்குமோ, இல்லை என்னை இன்னும் அநாகதமாயிடுமோ கஷ்டப்படுறேன். இதுக்கு என்ன சாமம் ஒக்கும் அப்படின்னா திருமாணிக்கமலை. இதுல பிரீத்தியில் அந்யாபதேசம் உள்ளது திருவாய்மொழி ஒன்றுமே என்போம். அவருடைய சௌந்தரிய சீலார்களை அனுசந்தித்து அவத்தோபால விலட்சணமுமாய் அரண்யாரகமுமாயிருக்கிற ஆத்மஸ்வரூபத்தை பிரபாட்டாலே அனுசந்தித்து கண்கள் சிவந்து வாயிலே, இதுக்கு பின்னே இருந்த திருவாய்மொழியிலே இனியரானார். அந்த சேஷத்தரசத்தாலே அவர் என்ன பண்ணி வச்சார்துல, எம்பெருமான் ஆழ்வாருக்கு ஆத்ம பரமாத்ம தரிசனத்தை பண்ணி வைத்தார். ரெண்டரை பாட்டாலே பரமாத்ம தரிசனமும் எட்டரை பாட்டாலே ஆத்ம தரிசனம் பண்ணி வைத்தார். பின் அந்த கொண்டு வர்றார் லிங்க். அந்த சேஷத்துரசத்தாலே பிரீத்தராய் பிரீத்தி பாரவசியத்தாலே தாமான தன்மை அடைந்து ஒரு விராட்டி திசையை பிராப்தராய் ஸ்வதசையை அந்யாபதேசத்தாலே பேசி இனியராகிறார். தம்முடைய தசையை பிரேமம் விஞ்சி தாய்ப்பாசனத்தாலே மகிழ்விடும் கஷ்டத்தை தெரிவிக்கிறார். ஆழ்வார்க்கே எல்லாம் ஸ்டேஜும் அப்படின்னு என்ன, தாயும் அவரே மகளும் அவரே. ஆகையினாலே தன்னை தேசி சொல்லுகிறார். திருப்புலியூர் எம்பெருமானோடே இயற்கையிலே புணர்ந்து விருந்தாள் ஒரு பிராட்டி அவனாலே அபகிருதி சித்தையாயிருக்கிறபடியை உயிர் தோழியானவள் கண்டு இவள் விடுவில் வேறுபாட்டாரும் பேச்சில் வேறுபாட்டாரும் சம்ஸ்லேஷம் பிரவருத்தம் என்றறிந்தாள். எம்பெருமானோடு கலந்து பிரிந்தவள். இவை என்றையும் அறியாதே ஒன்றையும் அறியாதே பிரசயோகதரம் அயோத்தட்டாதுமே பிதா என்கிறபடியே பிராப்தி என்பனை என்னும் இவ்வளவே கொண்டு பித்ரார்கள் சுயம்பரத்துக்கு ராஜபுத்திரர்கள் ஒருவர் இந்த நகரத்திலே மகரிஷியை வைக்க அருகேட்டு தோழியானவள் ஸ்ரீ வரத்தாழ்வானை நீ ராஜா என்று பண்ண தூரி கோஷம் செவிப்பட்ட போது அவன் பட்டதெல்லாம் பட்டு இத்வனி பெண்பிள்ளை செவிப்படுமாகில் மாநிலக்கென்று வைக்கப்படி வாழாத தன்மையிலாயிருக்கிற இவளை கிடையாது ஏற்கவே பரிகரிக்க வேணும். அது செய்யும் இடத்தில் திருப்புலியூர் நாயனாரோட சம்ஸ்லேஷம் பிரவருத்தமாயிற்று என்போமாகில் நம் காவல் சோர்வாலே வந்ததாம். நீ பெரிய பாத்திரங்களே தோழியானவள் அப்படி இருந்தாங்க. அந்த மாதிரி திருமஞ்சத்திலே தனக்கும் பிறர்க்கும் வாங்கியிருக்கும் இருப்பை கிடைத்து அனன்யாரக சேஷத்துவத்தை சொல்ல கருதுகிறேன். அது எங்கு சொல்லுகிறது? கீழில் திருவாய்மொழியில் அனன்யாரக சேஷத்துவம் சொல்லித்து இதிலே அந்நியசேஷத்துவம் சுஸ்வாதந்திரியமும் அபுருஷார்த்தம் என்கிறது, புருஷார்த்தம் அல்ல என்கிறது. ஒரு கன்யைக்கையாகில் ஒருவனுக்கே ஆயிருக்கையும் ஒருவனுக்கே ஆனால் பிறருக்கு உரிய அல்லாயிருக்கையும் ஒரே ஸ்வரூபம்.
இங்கேயும் அதே மாதிரி புலம்பல். என்ன, அவருடைய திவ்யாவய சௌந்தரியத்தை கண்டு மத்தொன்றில்லாதபடியாகிவிட்டாள் என்கிறார். திருமாணிக்க குன்றத்து தாமரை போல் திருமார்பு கால் கண் கை செவ்வாய் உந்தியான் என்று இருத்தும் உயர்ந்தில் அனுபவித்த வித்தை தொழிற்பேச்சாலே பேசி இனியதாய் அன்னமேல் இதற்கு என் செய்கேனோ, என்ன பண்றது? இங்கே அதே சொன்னார், அங்கே அதே சொல்றார், என் செய்கேனோ என்னாகுமோ தெரியலே, அந்த தெரியலே. இதுக்கு என்ன சொல்றார் கடைசியில? என்னோங்கொல் என் கோல் வளைக்கு அப்படின்றார். ஒவ்வொரு பாசுரத்துல அதே சொல்றார். ரெண்டாம் பாசுரத்திலே அவருடைய ஆரண சோகையில் அகப்பட்டாள் என்னவாகிறதோ. மூணாம் பாட்டிலே ஒப்பனை அழகு ரிஷிகளும் சொல்றார்களோ, இது கல்விக்கு சூச்சகமாக வேணுமோ என்ன பர்த்தாரும் பரிகஸ்வதே வீரவாசி கண்டனை வீரவாசி கண்டனைக்கும் பிராட்டி பாசுரம் என்று இவள் பார்த்திருக்கிறது என்கிறார். அந்த பிராட்டி மாதிரி தானும் அவனோடு குடந்திரோ. வெறும் ஆண் பிள்ளை தனமே போராதே ஆபத்சகனாக வேணுமே என்ன அதுக்குரை அக்குரிதானம் உண்டோ இவனுக்கு என்கிறார். புனல் தன் உணர்ச்சியை என்றோ இவன் வாயு புலத்துகிறது. ஆறாம் பாட்டிலே ஐஸ்வர்யமே போருமோ, உதாரணமாக வேண்டாவோ, அவருடைய ஔதாரிய குணத்திலே அகப்பட்டு சம்ஸ்லேஷத்தமை அடையாளம் வெக்தமாக உண்டு என்கிறாள். திருவருள் கமுகன் படுத்தது மெல்லிதடி அப்படிங்கிறார். ஏழாம் பாட்டிலே கேவலம் உதாரணமாக போராதே பிரணயத்துவ குணம் உண்டாக வேண்டுமே என்ன, அவ்வூரில் ஸ்தாவரங்களும் கூட பரஸ்பரம் ஆசிரியமாம்படி என்றோ அவருடைய பிரணயத்துவ குணம் இருந்தபடி என்கிறார். ஓ எங்கவத்தோரு பாயம் என்று வந்தன் துழாய் கமழுதல் அப்படின்னு ஓஹோ பார்த்தது குடந்திருக்காள் எம்பெருமானோடு சேர்ந்திருப்பாள் சொல்றார். அப்படி என்ன என்ன புல்லுக்கு என்ன விளையுமோ, வெறும் பிரணயித்துவம் போராதே கர்மனையை சம்சித்தும் மாத்திரா ஜனகாரிகா என்று என்றோ குடியிருப்பது, ஆனால் அதற்கு தக்க ஆச்சாரம் உண்டாக வேணுமே அவனுக்கு என்ன, ஆனால் ஊரிலுள்ளாருடைய ஆச்சாரம் இருக்கிறபடியே கேட்கலாம். அந்த பாசிட்டிவ் குணமும் இருக்கு. ஆச்சார செய்வதாகவே ஆதாரமே போருமோ பிரயோக பிரவிருத்தியை பார்த்து அனுஷ்டானத்துக்கு வேண்டுவது அறிந்து இருக்க வண்ணாரே. நிஷ்டிதம் சர்வசாஸ்திரேஷு சர்வ வேதேஷு நிஷ்டிதம் என்றோ குடியுள்ளாருடையபடி இருக்கத்தக்க வேதார்த்த ஞானம் உண்டாகும். எனவே நான் அதுக்கும் ஒரு குறி இல்லை என்கிற எம்பெருமானது ஒரு குறியும் சொல்ல முடியாது. நீ 10ஆம் பாட்டில் நீ சொல்லுகிறவை எல்லாம் கிடக்கா, இவனை அவனுக்கு கொடுக்க வேண்டும் அசாதாரண லட்சணம் ஏதேனும் உண்டாக சொல்லு என்ன சொல்லுகிறார். எந்த தேசை அந்திமத்தோருபாயவன் அந்தந்துராய் கமலதல் சொந்தமாமணி மாடமாளிகை கோலக்குழாங்கள் மல்கி தென்திசை திரும்பரை குட்டநாட்டி திருப்பலியோர் நின்ற மாயப்பிரான் திருவிழாம் இவள் நேரப்பட்டதே. இந்த பண்ணு கிட்ட போனாலே அந்தந்துராய் கமழ்றது துளசி வாசனை அந்த அவனோடு கலந்திருக்காள், ஒன்றும் பண்ண முடியாது, அவனிடையே கொண்டு போய் சேர்க்கணும். நிகமத்தில் இப்பத்தை கத்தவர் சுரூபான ரூபமான கைங்கரியத்தை பெண்ணுக்கு என்கிறார். எந்த எந்த திசையில் இருக்கிறார்கள் ஆழ்வார் கஷ்டப்படுறார். ஏன்னா இந்த சம்பூர்ணமாக திருவிருத்தமே எழுதுறது விஷயம். அதுக்கு சுவாமி நேரிய உடனே எழுதி ரூபத்தை பாரும் உடனே திருவாதிசைத்தை பாடுகிறார், குணத்தை பாரும் வந்த உடனே திருவந்தாதி பாடினார். என்ன சுரூபர்கள் விபூதி ஐஸ்வர்யங்களை பாருங்கோள், அநேக குணங்களை பாருங்கோள். அப்படி அழகாட்டினா திருவாய்மொழி பாடி சந்தோஷம் அடைகிறார். ஆழ்வார் லக்ஷ்மி வல்லபரிவந்தாம் வந்தே குருபரம்பராம்.